இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த பதினான்காவது அதிகாரமானது யோவாபு எப்படியாவது அப்சலோமை மறுபடியும் இஸ்ரே எருசலேமுக்கு அழைத்து வர ஒரு திட்டம் போடுகிறார். அப்போ ஒரு பெண்ணின் வழியாக அவன் அரசனிடம் செல்ல வைத்து அந்த பெண் வழியாக அரசனுடைய வாய் வழியாகவே அப்சலோமை அழைத்து வர ஒரு திட்டம் தீட்டி மறுபடியும் யோவாபை அரசர் அழைத்து, இதோ இந்த திட்டமெல்லாம் நீ தானே போட்டா அப்படின்னு சொல்லி அவனை மறுபடியும் நீ போய் அப்சலோமை இங்கிருந்து அழைத்து வா என்று ஆள் அனுப்புகிறார். அவ்வாறு அப்சலோமை யோவாபு அழைத்து வருகிறார். அழைத்து வந்த பிறகு அப்சலோமை, அதாவது தாவீது சொல்லுகிறார், அவன் அவன் வீட்டிலே இருக்கட்டும், என் கண் முன்னே முழிக்கக்கூடாது என்று கட்டளையிடுகிறார். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் அவன் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். மறுபடியும் அப்சலோம் எப்படியாவது அரசனிடம் நான் பேச வேண்டும் என்று சொல்லி முயற்சி எடுக்கிறான். யோவாபை அழைக்கிறான். அங்கு ஒரு சின்ன ஒரு தகராறு வருகிறது. நான் என்னையே நீ அழைத்து வந்தாய், நான் அங்கே இருந்திருப்பேனே என்று அப்சலோம் யோவாபிடம் கேட்க, நீ அதை அரசரிடம் கேட்டுச் சொல் என்று சொல்ல, யோவாபு போய் அரசரிடம் கேட்டுச் சொல்ல, அரசர் அப்சலோமை வர சொல்லி அவன் அப்சலோம் அரசன் முன்னால் தலை விழுந்து வணங்கு கொண்ட வணங்கும் பொழுது அவன் அவனுடைய தலையில் முத்தமிட்டு அவனை ஏற்றுக்கொள்வதைத்தான் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, குற்றங்கள் ஆர்ந்து மன்னிக்கப்பட வேண்டும். அந்த குற்றம் மன்னிக்கப்படும் பொழுது மன தெளிவானது பெற்று அந்த மனதில் கசப்புணர்வை நாம் கொட்ட கொட்டாமல் அந்த மன ஒரு மன நிறைவு உடையவர்களாக வாழ முயற்சி எடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் பல பேரை நாம் வெறுத்து கொண்டிருக்கலாம். அந்த வெறுப்பிலிருந்து தெளிவு பெற்றவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிப்படுப்போம். அரசனுடைய உள்ளம் அப்சலோமின் மீது அன்பு கொண்டிருந்ததை செருயாவினுடைய மகன் யோவாபு அறிந்திருந்தார்.
தெக்கோவாவுக்கு ஆள் அனுப்பி அங்கிருந்து அறிவு கூர்மையான ஒரு பெண்ணை யோவாபு தன்னிடம் கூட்டி வரச் சொல்லி அவளிடம், நீ துக்கம் கொண்டாடுபவளைப் போல் நடி, துக்க ஆடைகளை அணிந்து கொள், நறுமண எண்ணெய் பூசிக்கொள்ளாதே, இறந்தவனுக்காக பல நாட்கள் இழவு கொண்டாடு கொண்டாடுகிறவளைப் போல் நீ இருக்க வேண்டும். பின் அரசரிடம் சென்று நீ இவ்வாறு பேசு என்று கூறி அவள் என்ன பேச வேண்டும் என்று யோவாபு சொல்லிக் கொடுத்தார். கெத்கோவாவை சார்ந்த அந்த பெண் அரசரிடம் சென்று முகம் குப்புற தரையில் விழுந்து வணங்கி, அரசே காப்பாற்றும் என்று கதறினார். உனக்கு என்ன வேண்டும் என்று அரசர் அவனில் அவளிடம் கேட்டார். நான் ஒரு கைம்பெண், என் கணவர் இறந்து விட்டார். உம் அடியாளுக்கு இரு பிள்ளைகள் இருந்தார்கள். இருவரும் திறந்த வெளியில் சண்டையிட்டுக் கொண்டனர். அவர்களை தடுத்து நிறுத்த யாரும் இல்லாததால் ஒருவன் மற்றவனை தாக்கி கொன்றுவிட்டான். இதோ உம் அடியாளுக்கு எதிராக என் குடும்பத்தார் அனைவரும் எழும்பி தன் சகோதரனை கொன்றவனை கொடுத்துவிடு, அவனுடைய சகோதரனுடைய உயிருக்காக நாங்கள் அவனை கொல்ல வேண்டும் என்று கூறினர். இவ்வாறு எனக்கு இருக்கும் ஒரு வாரிசையும் அவர்கள் அழித்து எனக்கு எஞ்சியுள்ள ஒளியையும் அணைத்து இவ்வுலகில் என் கணவருக்கு கணவருக்கு பெரு பெயரும் வழிமரபும் இல்லாமல் செய்து விடுவார்கள் என்று அவள் சொன்னாள். நீ உன் வீட்டுக்குச் செல், உனக்காக நான் கட்டளை பிறப்பிப்பேன் என்று அரசர் அப்பெண்ணிடம் கூறினார். பின்னர் தெக்கோவாவை சார்ந்த அந்த பெண் அரசரிடம், என் தலைவராம் அரசரே, என் குற்றம் என் மீதும் என் தந்தை வீட்டின் மீதும் இருக்கட்டும், அரசரும் அவரது அரியணையும் குற்றமற்று இருக்கட்டும் என்று கூறினாள். உன்னிடம் யார் எதை சொன்னாலும் அவனை என்னிடம் கொண்டு வா, அவன் உன்னை இனி தொடவே மாட்டான் என்று அரசர் கூறினார். இரத்தப்பழி வாங்க விளைய விளைவோர் இனி கொல்லாமல் இருக்கவும் என் மகன் சாகாமல் இருக்கவும் அரசராகிய நீ ஆண்டவராகிய கடவுளிடம் மன்றாடுவீராக என்று அவள் சொன்னாள். வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, உன் மகனின் ஒரு முடிகூட தரையில் விழாது என்று அவர் பதிலளித்தார். பிறகு அப்பெண், உம் அடியவள் என் தலைவராம் அரசரிடம் ஒரு வார்த்தை சொல்ல அனுமதி தாரும் என்று கேட்க அவரும் சொல் என்று பதிலளித்தார். அவள் சொன்னது, கடவுளின் மக்களுக்கு எதிராக இத்தகைய எண்ணத்தை நீ கொண்டிருப்பது ஏன்? தம்மால் துரத்தப்பட்டவனை அரசர் திரும்ப அழைக்காமல் இருப்பது இருப்பதனால் இந்த தீர்ப்பு அவரையே குற்றவாளி ஆக்கு ஆக்குகிறது. நாம் இறப்பது உறுதி. தரையில் சிந்தப்பட்டு மீண்டும் சேகரிக்க முடியாத நீரை போன்றவர்கள் நாம். ஆனால் துரத்தப்பட்டவனை பொறுத்தமட்டில் அவன் தம்மிடமிருந்து விலக்கிவிடாதபடி இருக்க கடவுள் திட்டமிடுகிறார்.
அவன் உயிரை எடுக்க மாட்டார். இதை என் தலைவராம் அரசரிடம் நான் கூற வந்தபோது மக்கள் என்னை அச்சுறுத்தினார்கள். உம் அடியவளோ நான் அரசரிடம் போனேன். ஒருவேளை அரசர் தம் அடியவளினுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பார். அரசர் செவி கொடுத்து என்னையும் என் மகனையும் கடவுளினுடைய உரிமை சொத்தினின்று அழிக்க வருபவர்களுடைய கையினின்று தம் அடியவளை காப்பாற்றுவார் என்று எண்ணினேன். ஏனெனில் உம் அடியவள் என்ன என்னபடி தம் என் தலைவராம் அரசரின் வார்த்தை எனக்கு அமைதி தரும். கடவுளின் தூதரை போல் என் தலைவராம் அரசர் நன்மையையும் தீமையையும் தேர்ந்து தெளிபவர். ஆண்டவராம் கடவுள் உம்மோடு இருப்பார் என்று கூறினார். அதன்பின் தாவீது அப்பெண்ணிடம் மறுமொழியாக, நான் உன்னிடம் கேட்பது எதற்கும் எதற்கும் மறைக்காமல் பதில் சொல் என்றார். அதற்கு அவள், தயகூர்ந்து என் தலைவராம் அரசர் கேட்கட்டும் என்றாள். இதிலெல்லாம் உன்னோடு யோவாபுக்கு பங்கு உண்டு அன்றோ என்று அரசர் தாவீது கேட்க கேட்டார். என் தலைவராம் அரசரே, உம் உயிர்மேல் ஆணை, என் தலைவராம் அரசரினுடைய வார்த்தையிலிருந்து யாரும் வலமோ இடமோ திரும்ப முடியாது. உம் அடியார் யோவாபு என்னை பணித்தவர். அவரே இச்சொற்கள் அனைத்தையும் உம் அடியவளுக்கு சொல்லித் தந்தவர். தற்போதைய நிலை மாற வேண்டும் என உம் அடியவர் யோவாபு இதை செய்தார். ஆனால் கடவுளின் தூதருக்கு நிகரான பேரு பேரறிவு கொண்ட என் தலைவர் உலகில் நடக்கும் அனைத்தையும் அறிவார் என்று அப்பெண் கூறினாள். அப்பொழுது அரசர் யோவாபை அழைத்து, இதை செய்தவன் நீயே, நீ போய் என் மகன் அப்சலோமை கூட்டி வா என்றார். யோவாபு முகம் குப்புற தரையில் விழுந்து வணங்கி அரசரை வாழ்த்தி, என் தலைவராம் அரசே, உம் அடியானின் அடியானினுடைய சொற்படி அரசர் செய்துவிட்டார். இதிலிருந்து நான் உம் கண்முன் கருணை பெற்றுவிட்டேன் என்று உம் அடியான் அறிவான் என்று கூறினார். யோவாபு எழுந்து கெசூருக்கு சென்று அப்சலோமை எருசலேமுக்கு கூட்டி வந்தார். அவன் தன் வீட்டருகே திரும்பட்டும், என் முகத்தில் அவன் விழிக்கா விழிக்கக்கூடாது என்று அரசர் கூற, அப்சலோம் தம் வீட்டுக்கு திரும்பினான். அரசனுடைய முகத்தில் அவன் விழிக்கவில்லை. இஸ்ரேல் அனைத்திலும் அப்சலோமை போல் புகழ்பெற்ற அழகன் வேறு எவனும் இல்லை. உச்சி முதல் உள்ளங்கால் வரை அவனின் எந்த குறையும் இல்லை. தலைக்கு பாரமாயிருந்ததால் ஒவ்வொரு ஆண்டின் இறுதியிலும் அவன் முடிவெட்டி கொள்வான். அவ்வாறு முடிவெட்டி கொள்ளும்போது அது அரச அளவையின்படி இரண்டு கிலோகிராமுக்கு மேலாக இருக்கும். அப்சலோமுக்கு மூன்று புதல்வர் பிறந்தனர். தாமார் என்ற பெயர் கொண்ட ஒரு மகளும் இருந்தாள். அவள் பேரழகியாக இருந்தாள். அப்சலோம் எருசலேமில் இரண்டு ஆண்டுகள் வாழ்ந்தான்.
ஆனால் அவன் அரசர் முகத்தில் விழிக்கவில்லை. அப்சலோம் யோவாபை அரசரிடம் அனுப்பு அனுப்புவதற்காக அவரை தன்னிடம் வரும்படி அழைத்தான். ஆனால் யோவாபு அவனிடம் செல்ல விரும்பவில்லை. இரண்டாம் முறை ஆள் அனுப்பியும் யோவாபு செல்ல விரும்பவில்லை. அப்பொழுது அவன் தன் பணியாளரிடம், இதோ யோவாபினுடைய வயல் என் வயலுக்கு அருகே உள்ளது, அங்கே வார்கோதுமை விளைந்துள்ளது, நீங்கள் சென்று அதற்கு தீ வையுங்கள் என்றான். அப்சலோமின் பணியாளர் அவ்வயலுக்கு தீ வைத்தனர். பின்னர் யோவாபு புறப்பட்டு அப்சலோமின் வீட்டுக்குச் சென்று அவனிடம், உம் பணியாளர் என் வயலுக்கு தீ வைத்தது ஏன் என்று கேட்டார். அதற்கு அப்சலோம் யோவாபிடம், நான் கெசூரிலிருந்து இங்கு வந்தது ஏன்? நான் அங்கேயே இருந்திருந்தால் நலமாயிருந்திருக்கும் என்று அரசரிடம் கேட்க விரும்புகிறேன். இதை நீ அரசரிடம் கூறுவதற்கு உமக்கு நான் ஆள் அனுப்பினேன். நான் இப்பொழுது அரசனுடைய முகத்தில் விழிக்க வழி செய்யும். என்னிடம் ஏதாவது குறை இருக்கு பின் அவர் என்னை கொல்லட்டும் என்று கூறினான். யோவாபு அரசரிடம் சென்று இதை தெரிவித்தார். அவர் அப்சலோமை அழைத்து வரச் செய்தார். அவன் அரசரிடம் சென்று முகங்குப்புற அவர் முன் தரையில் விழுந்து வணங்கினான். அரசர் அப்சலோமை முத்தமிட்டார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.